அனுதினமும் இயேசுவோடு என்கிற இந்த காலை தியானத்திற்கு உங்களை அன்போடு நாங்கள் அழைக்கிறோம். பிரியமானவர்களே, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் அதில் 8வது வசனம் உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். என் தாசனாகிய இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியே. மிக அழகான ஒரு வசனத்தை இந்த காலையிலே அவர் நமக்கு தருகிறார். என் தாசனாகிய இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததி. இந்த வசனத்தில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இஸ்ரவேல் என்னுடைய தாசன், யாக்கோபு நான் தெரிந்து கொண்ட மகன். யாக்கோபு என்றால் எத்தன் என்று பொருள். ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு யாக்கோபுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது ஆதியாகமத்தில் நம்ம படித்திருக்கிறோம். யாக்கோபினுடைய வாழ்க்கை, யாக்கோபினுடைய தந்திரங்கள், யாக்கோபு தன் தகப்பனை ஏமாற்றின காரியங்கள் இதெல்லாம் ஆண்டவருக்கு பிடிக்காத காரியம். ஆனால் இந்த யாக்கோபை அவர் தெரிந்து கொண்டார். உங்களையும் என்னையும் கூட யாக்கோபா இருந்த நம்மை அவர் தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்டு நம்மை எப்படி மாற்றுகிறார் பாருங்கள், இஸ்ரவேலாய் மாற்றுகிறார். இஸ்ரவேல் என்றால் என் தாசன். யாக்கோபைத்தான் இரவு முழுவதும் ஜெபம் பண்ணின கொண்டிருந்த யாக்கோபை அதிகாலை வேளையிலே ஆண்டவர் அவனுடைய பெயரை மாற்றி நீ இஸ்ரவேல் என்று அழைக்கப்படுவாய் என்று சொன்னார். இஸ்ரவேல் என்று சொல்லி அவனை ஆசீர்வதித்து, நீ என்னுடைய தாசன் அப்படின்னா என்ன? நீ என் பிள்ளை, எனக்கே உரியவன். அப்ப எத்தனாய் இருந்த யாக்கோபை அவருக்கு பிரியமான இஸ்ரவேலாய் அவர் மாற்றுகிறார். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் அவர் தெரிந்து கொண்ட தேவன். நாம் உருவாவதற்கு முன்பே நம்மை அவர் தெரிந்து கொண்டார், பெயர் சொல்லி அழைத்தார். நாம் எப்படிப்பட்ட பாவியாய் எப்படிப்பட்ட பாவ வாழ்க்கையில் இருந்தால் நம்மை தெரிந்து கொண்ட தேவன் நம்மை அவருடைய தாசனாய் மாற்ற விரும்புகிறார்.
அவருடைய அன்பின் மகனாய் நம்மை மாற்ற விரும்புகிறார். பழைய பாவம், பழைய வாழ்க்கை எல்லாவற்றையும் அவர் அகற்றிவிட்டு அவருடைய சொந்த மகனாய் அவர் நம்மை மாற்ற விரும்புகிறார். மாத்திரமல்ல, ஆபிரகாமின் சந்ததி, ஆபிரகாம் ஆண்டவருக்கு சிநேகிதனாய் இருந்தார். எனக்கு சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியே என்று இந்த காலை வேளையிலே அவர் நம்மை மாற்ற விரும்புகிறார். ஆபிரகாமின் சந்ததி அவருக்கு முற்றிலுமாய் ஒரு மனிதன் கீழ்ப்படியும் பொழுது அவர்கள் அவருடைய சிநேகிதனாய் மாறுகிறார்கள். பழைய வாழ்க்கை மாறி புதிய வாழ்க்கைக்குள்ளே வரும். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். யாக்கோபாய் இருந்த எங்களை தெரிந்து கொண்டு இஸ்ரவேலாய் மாற்றி இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். உமக்கு சிநேகிதராய் இருந்த ஆபிரகாமுடைய சந்ததியாய் எங்களை மாற்றி இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் துவங்கி நாங்கள் யாக்கோபாய் அல்ல, இஸ்ரவேலாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.